இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். மோடியினுடைய ஷோவை இனி மக்கள் நம்ப மாட்டார்கள், அதை புறக்கணித்து கொண்டே இருப்பார்கள் என்பதற்கு சமீபத்தில் ஒரு ஆதாரம் கிடைத்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், சில தினங்களுக்கு முன்பு அயோத்தியில் ராமர் கோயில் தொடர்பான ஒரு நிகழ்வு, அதில் வந்து பிரதமர் மோடி அவர்கள் கலந்து கொள்கிறார். அந்த நிகழ்வை உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். தூரதர்ஷன் என்று சொல்லக்கூடிய மக்களுடைய வரிப்பணத்தில், மக்களுடைய வரிப்பணம் என்றால் அதில் இந்துக்கள் இருக்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், முஸ்லீம்கள் இருக்கிறார்கள், கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் இருக்கிறார்கள், புத்தர்கள், ஜைனர்கள் எல்லாரும் இருக்காங்க. எல்லாருடைய வரிப்பணத்திலும் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தூரதர்ஷன் என்று சொல்லக்கூடிய தொலைக்காட்சியில் லைவாக ஒளிபரப்பி கொண்டிருந்தார்கள். அதெல்லாம் பல பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த நிகழ்வை இந்தியாவில் நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்கிறார்கள், சரியா? அதில் இப்போ நீங்கள் கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள், புத்தர்கள், ஜைனர்களை, கடவுள் நம்பிக்கையற்றவர்கள் இவங்களெல்லாம் விட்டுருங்க. நீங்கள் இந்துக்கள் ஒரு குறைந்தபட்சம் ஒரு தொண்ணூறு கோடி, ஒரு தொண்ணூத்தைந்து கோடியாவது இருக்கும் இல்லையா? இதில் மொத்தமே அந்த ஷோவை எத்தனை பேர் பார்த்துருக்காங்க தெரியுமா? ஐந்து லட்சத்திற்கும் குறைவான நபர்கள்தான் மோடியினுடைய இந்த ஷோவை பார்த்துருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. கூடுதலான ஒரு செய்தியை சொல்கிறேன் நான். அதாவது மோடியினுடைய இந்த நிகழ்வு அப்படிங்கிறது இதற்கு முன்னால், அதாவது கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக எப்படியாவது வாக்கு வங்கிகளை அறுவடை செய்ய வேண்டும் என்பதற்காக இவர்களுடைய ஆர்எஸ்எஸ் ஆரிய பார்ப்பனிய அரசியல் இருக்கிறதல்லவா, அதனுடைய ஒரு உத்தியாக திடுதிடுப்பென்று வேலை கூட முடியலை, வேலை கூட முடியாது இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் கூட போய் ராமர் கோயில் ஒரு நிகழ்வு ஒன்றை வந்து ஏற்பாடு செய்ததை பார்த்தோம். சச்சின் டெண்டுல்கர்லேருந்து இந்தியாவுடைய பிரபலங்கள் எல்லாம் அங்கே அழைக்கப்பட்டார்கள். பல பிரபலங்கள் அழைப்பை நிராகரித்தார்கள், போகலை, அதெல்லாம் நடந்தது. இப்போ அப்படி வேலைகள் எதுவும் நடக்கிறதுக்கு முன்னாடியே வாக்கு வங்கி அரசியலுக்காக ஒரு நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அப்போ மக்களெல்லாம் பேசிக்கிட்டாங்க, என்னப்பா எதுவுமே நடக்கலையே, ஃபுல்லாக வேலை முழுக்க தீரலை, முழு முழுதுக்கு முடிஞ்சிருச்சுன்னா கூட நீங்கள் வந்து போகிறது சரி, எதுவுமே இதுக்கு இவ்வளோ அடிச்சு பிடிச்சி போகிறேன்னா அப்போ வாக்கு வங்கி அரசியலா அப்படிங்கிற விவாதம் இந்திய மக்கள் மத்தியில் அன்னைக்கு இருந்தது. இன்னைக்கு அடுத்ததாக அவர் செல்கிறார். இப்போ இவர் செல்லக்கூடிய நேரத்தை நீங்கள் பார்த்துங்க. அதாவது ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்னாடி டெல்லியில் ஒரு பயங்கரவாத தாக்குதல் ஒன்று நடைபெறுகிறது. அதற்கு அவர்களோட காஷ்மீரில் போலீஸ் ஸ்டேஷன்லேயே ஒரு மிகப்பெரிய தாக்குதல் வந்து நடந்ததாக செய்திகள் வந்தது. பிறகு என்ன சொன்னார்கள் என்றால், இல்லை இல்லை, அது அங்கு வைக்கப்பட்டிருந்த ஸ்டேஷனில் இருந்த வெடிபொருள் வெடித்து தான் அந்த மாதிரியான ஒரு அசம்பாவிதம் நடந்தது அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதில் இந்த இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய உண்மைகளெல்லாம் வருவதற்கு பல வருடங்களாகும். ஏன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ பெஹல்காம் எடுத்துங்க. பெஹல்காம் தாக்குதலில் அமித்ஷா சொல்கிறாரு எல்லாரையும் சுட்டுச்சு, எல்லாரையும் பிடிச்சாச்சுன்னு சொல்கிறாரு. சரி, அவர் சொன்னால் நம்ம நம்பணும், வேறு நமக்கு வழி இல்லை. ஆனால் என்னென்னா, அதை விட மிக முக்கியமான விஷயங்கிறது கோர்ட்டில் இந்த வழக்கு இருக்குது.
இல்லையா? இப்படிப்பட்ட தாக்குதலுக்கு பின்னால் உண்மையில் ஈடுபட்டவர்கள் யார், அவர்களுடைய உத்தேசம் என்ன, உண்மையில் இன்றைக்கு சொல்வதெல்லாம் சரியா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு விசாரணையினுடைய முடிவில் தான் அதற்கு ஒரு தீர்ப்பு வரும் இல்லையா? அது வேற விஷயம். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, பதினைந்து நாட்கள் கூட ஆகலை, இவ்வளவு பெரிய தாக்குதல் வந்து மோடியினுடைய அமித்ஷாவினுடைய மூக்கு நுனியில், அதாவது இந்தியாவினுடைய ரெட் ஃபோர்ட் செங்கோட்டை, இது ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்துக்கு தேசிய கொடியேற்றக்கூடிய இடத்துல இவ்வளோ பெரிய ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா காஷ்மீரில் இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் தலைவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இங்கே ராமர் கோயில் திறப்பு விழா அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இந்து மக்களுக்கு மிகப்பெரிய கோபம் வந்திருக்கு. அதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த தூரதர்ஷனில் லைவாக மோடி வந்து உத்தரப்பிரதேசத்தில் போகிறார் இல்லையா, சாலை நெடுங்கிலும் பணத்தை கொடுத்து ஆட்களை கொஞ்சம் பேர் கூட்டி, ஆனால் கூட்டமே இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அடுக்கு ஆட்கள் கூட இல்லை. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ இப்போவும் இருக்கும், நீங்கள் போய் பாட்டு பார்த்து பாருங்கள். ஆட்களே இல்லை, ரொம்ப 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 குறைவான ஆட்கள். சரி, இவர் போகிறாரு. போகும்போது இவன் லைவாக தூரதர்ஷன்லேருந்து ஒருத்தன் பேசுகிறான். என்ன பேசுகிறான் அப்படின்னா, இலங்கையில் ராவணனை கடவுள் ராமன் வெற்றி பெற்றதற்கு பிறகு அயோத்தியை திரும்பும்போது மக்கள் அவரை வரவேற்கிறார்கள், பறவைகள் விலங்குகள் எல்லோரும் சேர்ந்து அவரை வரவேற்கிறார்கள், தேவர்கள் வரவேற்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதே போன்ற ஒரு ஒப்பீடு மோடி வரும்போதும் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கூச்சம் இல்லாமல் அவன் வந்து ஒரு கமெண்ட்ரி சொல்றான். இதை கேட்கும்போது இந்துக்களுக்கு கோபம் வருமா வராதா? நீங்க கொஞ்சம் கேட்டு பாருங்க, கோபம் வருமா கோபம் வராதா? கோபம் வரத்தான் செய்யும். இப்போ அடுத்ததாக இன்னும் ஹைலைட் என்னன்னா, அந்த நிகழ்வுல ரொம்ப ஹைலைட் என்னன்னா, ரொம்ப க்ளோஸில் ஒரு வீடியோ வந்து ஆர்எஸ்எஸ்காரெல்லாம் பரப்பிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, காவிக்கொடியை மேலே ஏற்றும், அதாவது உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டினுடைய தலைவர் வந்து காவிக்கொடி ஏற்றுகிறார். அதனால தான் திருமாவளவன் அவர்கள் கேட்டார், இவர் பூசாரியா இல்லை பிரதமரா அப்படின்னு கேட்டது. காவிக்கொடி ஏறும்போது கையெல்லாம் இப்படி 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 நடுங்குது, கிடு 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 கிடுன்னு நடுங்குது மோடிக்கு. அப்போ அதுக்கு ஒருத்தன் என்னன்னா, ஒன்று ஒரு ஆர்எஸ்எஸ்காரன் என்ன கமெண்ட் போட்டிருக்கிறான் அப்படின்னா, உணர்ச்சி பெருக்கில் அவருடைய கைகளே அவருக்கு நடுங்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு போடுறான். உங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு செய்தியை சொல்கிறேன். ஒடிசாவினுடைய முதல்வராக இருந்த நவீன் பட்நாயக் அவருடைய கைகள் வந்து வயது வயோதிக காரணத்தினால நடுங்கி கொண்டிருந்தது. அதை கிண்டல் பண்ணவர் தான் இதே மோடி. இப்போ நான் என்ன கேட்குறேன், வயதாகும்போது இல்லை நோய்வாய்ப்படும் போது இந்த கை நடுங்கிறதுங்கிறது வந்து இயல்பான விஷயம்தான். நமக்கு எல்லாருக்கும் அது அப்படி தான் ஆக போகுது. இது கிண்டல் பண்ணுறதுக்கான விஷயம் அல்ல. ஆனால் ஒடிசாவினுடைய முதல்வராக இருந்த நவீன் பட்நாயக்கை இவர் கிண்டல் இவர் கிண்டல் பண்ணுறாரு. நீங்கள் முடியும்னா நீங்கள் பாருங்கள், ஒரு பசுவுக்கு பூஜை செய்கிற மாதிரியான ஒரு வீடியோ இருக்கும் மோடிக்கு, சில வருடங்களுக்கு முன்பு எடுத்தது. அதிலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா கை காலெல்லாம் அவருக்கு கையெல்லாம் ரொம்ப நடுங்கிற மாதிரி இருக்கும். அவருக்கு இயல்பாகவே அந்த நடுக்கம் உண்டு என்பதுதான் உண்மை. அப்போ அது அவ்வளவுதான். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உணர்ச்சி பெருக்கில் அதாவது ஒரு ஒரு ராமராஜ்யத்தை நிறுவியாச்சு, இதெல்லாம் அவர் மனசில் ஓடிட்டு இருக்கிறதுனால தான் அவர் வந்து அவருடைய கைகளெல்லாம் நடுங்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு இவனுங்க பாட்டுக்கு ஆர்எஸ்எஸ்காரெல்லாம் சமூக ஊடகங்கள்ல ஒரு இதெல்லாம் கேட்கும்போது உண்மையிலே இந்து மக்களுக்கு எப்படி இருக்கும்? கோபம் தான் வரும். ஏன்னா நமக்கு தெரியும் இல்லையா, தேர்தல் வரும்போது இதே மோடி என்ன பண்ணார்? நேராக கன்னியாகுமரியிலேருந்து ஒரு பூஜையை போட்டார். பூஜையை போடுறது என்ன, தனியாக பூஜையை போடணும் இல்லையா? இப்போ நமக்கு இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய எவ்வளோ இப்போ ஜவஹர்லால் நேருவை தவிர்த்து மற்ற எல்லா பெரும்பாலான பிரதமர்களுக்கும் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் தான். அவங்களும் கோயிலுக்கு போயிருப்பாங்க. ஆனால் அவங்கெல்லாம் கோயிலுக்கு போகிற போகிறது அப்படிங்கிறது அது தனிப்பட்ட விஷயமாக வைத்திருப்பார்கள் இல்லையா? ஒரு மிகப்பெரிய ஒரு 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 பெரிய ஒரு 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 பிஆர்ஓ ஒர்க் மாதிரியெல்லாம் யாராவது பண்ணுவாங்களா? கண்டிப்பாக இல்லை. நான் என்ன சொல்கிறேன், இன்னொரு செய்தி சொல்கிறேன். மோடியினுடைய இந்த நிகழ்வுக்கு மட்டும் செலவாக்கி இருக்கக்கூடிய கோடிகள் பலன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் யார் பணம்? இதெல்லாம் யார் பணம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நீங்கள். இந்த அப்போது ஒட்டுமொத்தமாக இந்த SHOW வந்து ஒரு அற்ற ஃப்ளாப்பாக மாறி இருக்கு. எந்த விதத்திலும் இந்த இது மாதிரியான விஷயங்களை எல்லாம் மக்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. குறிப்பாக உத்தரப்பிரதேச மக்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. அதனால தான் அயோத்தியிலேயே கடந்த பாராளுமன்ற தேர்தலில் மோடி தோற்கடிக்கப்பட்டார், யோகி ஆதித்யநாத் தோற்கடிக்கப்பட்டார், பாஜக தோற்கடிக்கப்பட்டது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.